கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே. இந்த நாள் இனிய நாள். இன்று பத்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை, வளர்பிறை ஏகாதசி. காலை பத்து மணி இரண்டு நிமிடங்கள் வரை, பின் வளர்பிறை துவாதசி. கிருத்திகை நட்சத்திரம் பிற்பகல் ஒரு மணி நாற்பத்தி ஒரு நிமிடங்கள் வரை, பின் ரோகிணி நட்சத்திரம். தியாகியம் ஐம்பத்தி ஆறு புள்ளி பூஜ்ஜியம் இரண்டு நாளிகைக்கு, சித்த யோகம் பதினேழு புள்ளி ஐந்து ஒன்று நாளிகைக்கு மேல் மரண யோகம். இன்று ஸ்ரீ வைகுண்ட ஏகாதசி. சகல விஷ்ணு ஆலயங்களில் பரமபத வாசல் திறப்பு விழா. ஸ்ரீரங்கம் ஸ்ரீ நம்பெருமான் முத்தங்கி சேவை. இன்று கீழ்நோக்கு நாள். நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரெண்டு முப்பது மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை, மாலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள்: சித்திரை நட்சத்திரம் பிற்பகல் ஒரு மணி நாற்பத்தி ஓரு நிமிடங்கள் வரை, பின் சுவாதி நட்சத்திரம். திதி துவாதசி. இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பத்தி மூன்று நிமிடங்களுக்கு. இன்றைய லக்னம் தனுர் லக்னம். இருப்பு பூஜ்ஜியம் நாளிகை நாற்பத்தி ஐந்து வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் ஏமாற்றம், ரிஷபம் பக்தி, மிதுனம் தெளிவு, கடகம் மேன்மை, சிம்மம் கவலை, கன்னி பரிசு, துலாம் தனம், விருட்சகம் பாராட்டு, தனுசு நலம், மகரம் சுகம், கும்பம் சினம், மீனம் அனுகூலம்.